அண்ணே மாடு கயிறு வாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையுடைய தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் கட்டி தொழுவியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரவிருந்த ஒன்பது நண்பர்களா,
இல்லை பண்ணையிலே கொளுத்தேறி வந்த ஒற்றை சிங்கமா,
பார்த்திருவோம் பார்த்திருவோம் யார் என்று பொறுத்திருந்து பார்த்திருவோம்.
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா,
அதை திட்டமிட்டு களமாடு வீரர்களா என பொறுத்திருந்து பார்த்திருவோம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பரிசு தொகையை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கைதட்டுங்க சீட்டியடிகள் வீரர்களே,
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பரிசாக பெரியார்நகர் எல்ஐசி சேகர் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக. பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்த்திருவோம் பார்த்திருவோம்.
எங்க வாத்தர்லாம் ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
பெண்கையில் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்த்திருவோம் பார்த்திருவோம்.
எங்க வாத்தர்லாம் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பார்த்திருவோம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடைத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பெரியார் நகருதா எங்க ஊரு. அந்த ஜே எஸ் கே அதிரா கிடைவாடு நடத்தப்படும் மாபெரும் வடமஞ்சு விரட்டால்.
தென்னையில் படுத்துறங்கி தானு விரவிருந்த ஒன்பது நண்பர்களோ, இல்லை பண்ணையில் திமிரேறி வந்த ஒற்றை காளையா என பொறுத்திருந்த வார்த்திருவோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் அண்ணன் சிவகங்கை நகர் கே டி ஆர் பாத்திர மாளிகை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற அத்துணை மாடுகளுக்கு அண்ணன் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் சிவகங்கை நகர் கே டி ஆர் பாத்திர மாளிகை உரிமையாளர் அண்ணன் கே டி ஆர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருங்குயல் நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரியார்நகர் எல் ஐ சி சேகர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருங்குயில் நாயகனா, ஐயா தந்த வீரமா, ஆற்றல் மிக்க காளையா, வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்த பார்ப்பார்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஆண்கள் வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பாத்திரம் பார்த்தோம், யார் என்று பொறுத்திருந்து பார்த்துருவோம்.
காலையும் சிறந்த காலை, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தனவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்கள் துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
அந்த காலையிலே அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரியார்நகர் மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் வி சே வி ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த சிறப்பு பரிசு யார் தட்டி செல்வார் என்று இந்த சிறிது நேரத்தில் பார்த்துருவோம்.
பெரியார்நகர் மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை கழக செயலாளர் வி ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
உங்களுக்காக சிறப்பு பரிசு குமிந்தி உள்ளன.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருங்குயில் நாயகனா, ஐயா தந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடு.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
திண்ணையில் வடுத்துறங்கி தானும் இரவிருந்த ஒன்பது நண்பர்களா,
இல்லை ஒற்றை காளையா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
பாத்துருவோம் பாத்துருவோம்,
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
ரஞ்சித்து பாத்துருவோம்டா, யார் என்று பொறுத்திருந்து பாத்துருவோம்.
தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக தொடர் போட்டியிலே களம் காண்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பொட்டக வயல் எஸ் கே டி பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக Kottakudi M R K Ayyanar குழு வாடிவாசல்
தம்பி சொன்ன உடனே வந்துருங்க, டக்குன்னு அறிவிச்சாச்சு தம்பி, லேட் பண்ணாதியா.
வாடிவாசல் வந்திருக்கப்ப Kottakudi M R K Ayyanar குழு
நீங்க ஏதாவது விரைவுபடுத்த சொன்னியா, விரைவுபடுத்த ஓயாம சொன்னியா பாரு.
வாடிவாசல் வந்திருக்கப்ப வாடிவாசல் வந்திருக்க. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாலு அவரது சித்தாக்குறிச்சி கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு முத்தாளம்மன் துணையோடு சுரேந்திரன் உறவுகள்.
சீட்டி அடையுங்கள்,
இரண்டு இரண்டு அணி வீரர்களா வாடிவாசல் வந்திருக்க வந்திருக்க வந்திருக்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உங்களது கர ஓசை
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அன்பான அன்பு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, சென்ற சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
பாத்துருவான் பாத்துருவான்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
தென்னையில்
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். காஞ்சிரங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்கம் மருந்து.
Ramanathapuram Pottagavayal S K T brothers காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக Kottakudi M R K Ayyanar குழு, ஐயனார் குழு எம் ஆர் கே வாங்க உள்ள வந்திருக்கப்ப. கடைசி ஐந்தே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார் காஞ்சிரங்குடி.
காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட R S மங்கலம் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பெரியார்நகர் சித்தா குறிச்சி ஐயனார் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே கடைசி நான்கு நிமிடம், லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம், கடைசி நான்கு நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தனவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை ஆறறிவு படைத்த ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பதினெட்டு கைகளா,
இரண்டு கொம்புகளா, யாரென்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
தொடர்ந்து களம் காணக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் பொட்டகவயல் எஸ் கே டி பிரதர்ஸ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கொட்டகுடி M R K Kottakudi Sekar அவர்கள் சார்பாக கொட்டகுடி எம் ஆர் கே ஐயனார் குழு வாடிவாசல் வந்திருக்கப்ப தம்பி கவாச கூட்டி வாங்க, கூட்டிட்டு வாங்க, டீமை கூட்டிட்டு வாங்க, கவாச டீமை கூட்டிக்கிட்டு வாங்க. கொட்டகுடி சேகர் அவர்கள் சார்பாக. இது என்னடா வடமாடா நாய் மாடாடா, நாயை பிடிக்கடாங்கிட்டு புறா நாய தம்பி விக்கி விக்கி நாயை விரட்டி புறா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆதித்தன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? தொடர்ந்து களம் தொடர்ந்து களம் காணக்கூடிய பொட்டகவயல் எஸ் கே டி பிரதர்ஸ் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கொட்டகுடி சேகர் அவர்கள் சார்பாக எம் ஆர் கே ஐயனார் குழு.
யார் என்று பொறுத்திரு.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடங்கள்.
கடைசி ஒரே நிமிடம். ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ், எருது கட்டிற்கு பெயர் போனா ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர்
ஆதித்தா அவர்களுக்கு
அன்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தம்பி வாங்க. கொட்டாகுடி எம்ஆர்கே ஐயனார் சார் மாவட்ட கவுன்சிலர் மற்றும் வடமாடுடைய ஜாம்பவனாகிய அருமை அப்பா ஆயித்தா அப்பா தான் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாருப்பா. எல்லாம் டயம் முடிஞ்சு நீங்க வந்து விரைவுபடுத்தலையே, டக்குன்னு வாங்க. எல்லாமே டயம் முடிஞ்சு தம்பி, உங்களுக்காக தான் மறுபடியும் மாத்தி இருக்கு. வாங்க டக்குன்னு. கொட்டாகுடி எம்ஆர்கே ஐயனார் சவார்ஸ்.
அருமையான ஒரு வளர்ப்பு, நல்லா ஜோரா கைதட்டலாம்.
ஆத்தியலா ஆத்திருவோம் ஆத்திருவோம்
மாடு வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணும்.
ஆத்தியலா.
தமிழ்நாட்டினுடைய ஜல்லிக்கட்டு வரலாற்றிற்கு மட்டுமல்லாது ராமநாதபுரம் மாவட்ட ஜல்லிக்கட்டு வரலாற்றிற்கு தனி பெருமை. காளையும் காளையினுடைய உரிமையாளர்களும் அண்ணன் தம்பிகள் போல.